திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் அறுபத்து எட்டு, அசுரகாண்டம் எதிர்கொள் படலம். கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய கந்தபுராணத்தில் அசுரகாண்டத்தில் பதிமூன்றாவது படலமாக எதிர்கொள் படலம் அமைந்திருக்கின்றது. சூரபத்மன் திக்விஜயம் செய்தபின் ஸ்வர்கலோகத்திற்கு செல்கின்றான். ஸ்வர்கலோகத்தில் முன்பு தேவர்களால் சிறைப்படுத்தப்பட்டு துயரப்படுத்தப்பட்ட அசுரர்கள் அங்கே இருந்தார்கள். அவர்களையெல்லாம் சிறையிலிருந்து விடுவிக்கின்றான் சூரன். சூரனை கண்டவுடன் சிறைப்பட்டு தற்பொழுது விடுபட்ட அசுரர்கள் மகிழ்ந்தார்கள், ஆனந்தப்பட்டார்கள். அதே நேரம் அசுரர்களின் முந்தைய தலைவனான அசுரேந்திரனுக்கு தூதுவர்கள் சூரபத்மனின் வெற்றி செய்தியை சொல்கின்றார்கள். இந்த அசுரேந்திரன் தான் மாயையின் தகப்பன் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். அசுரேந்திரன் இதனை கேள்விப்பட்டு இது சிவபெருமானின் கருணை என்று எண்ணி மகிழ்ச்சியோடு சுக்கிராச்சாரியாரிடம் சென்று சேருகின்றான். சுக்கிராச்சாரியாரிடம் அசுரேந்திரன் சொல்கின்றான், குருவே, நானே நேரடியாக சூரபத்மனிடம் சென்று விடுவேன். ஆனால் அதற்கு முன்னாக தேவரீர் அவனிடம் சென்று எங்களது உறவு முறையையும் செய்கைகளையும் சொல்வீர்களாக என்று வேண்டுகின்றான். சுக்கிராச்சாரியாரை சூரனிடம் அனுப்புகின்றார். எனவே சுக்கிராச்சாரியார் முதலில் ஒரு விமானத்தில் வேகமாய் செல்ல, அசுரேந்திரன் தனது சுற்றத்தவர்களுடன் தன்னுடைய குருவின் பின்னாக செல்கின்றான். வானத்தில் விமானத்தில் சுக்கிராச்சாரியார் வருவதைக் கண்டு சூரபத்மன் தன் குருவை எதிர்கொண்டு வணங்குகின்றான். சுக்கிராச்சாரியார் சூரபத்மனுக்கு ஆசி மொழிகளை வழங்குகின்றார். அதே நேரம் சூரபத்மனின் பக்கத்திலே வந்த சிங்கமுகாசுரனும் தாரகாசுரனும் சுக்கிராச்சாரியாரை வணங்குகின்றார்கள். அவர்களுக்கும் ஆசி மொழிகளை சொல்கின்றார் சுக்கிராச்சாரியார். அதன்பின் சுக்கிராச்சாரியார் சூரபத்மனை நோக்கி சொல்கின்றார், சூரபத்மனே, நான் ஒன்று சொல்கின்றேன் கேள். காஷ்யப முனிவரின் மனைவியும் உனது தாயுமான மாயை, அவளை பெற்ற தந்தை, அவனுக்கு அசுரேந்திரன் என்று பெயர். நுட்பமான நூல்களை ஆராய்ந்து அறிவை பெற்றுக்கொண்டவன் அவன். தேவர்களின் புகழ் ஓங்கி அசுரர்களின் நிலை தாழ்ந்த பொழுது அசுரர்களின் துன்ப காலத்திலே அசுரர்களை காத்து வைத்திருந்தவன்தான் அசுரேந்திரன். இப்பொழுது இங்கிருக்கும் இந்திரன் இந்த அசுரேந்திரன் தலைமையிலான அசுரர்களை வெற்றி கொண்டு வீரம் பூண்டான். எனவே பொலிவு இழந்து கவலையால் உள்ளம் புழுங்கி அசுரேந்திரன் இருந்தான். இப்பொழுது உன்னுடைய இந்த பெரும் வாழ்வை நினைத்து அசுரர்களின் கவலையெல்லாம் நீங்கியது.
என்று உன்னை பார்க்க இதோ வந்து கொண்டிருக்கின்றான் என்று சுக்கிராச்சாரியார் கூறுகின்றார். அதே நேரம் அசுரேந்திரனும் அங்கு வந்து சேர சூரபத்மனை தீமையான இந்த செயல்களில் தூண்டிவிட்ட சுக்கிராச்சாரியார் அங்கு இருக்க அசுரேந்திரன் சூரபத்மனிடம் வந்து சூரபத்மனை தொழுது வணங்குகின்றான். அசுரேந்திரன் தானும் தன்னுடைய பரிவார படையும் சேர்ந்து சூரபத்மனோடு சேர்ந்து கொள்கின்றார்கள். சூரபத்மன் பூமிக்கு மிக விரைவாக வருகின்றான். சூரபத்மன் மண்ணுலகத்திற்கு வருகின்றான் என்ற செய்தியை கேட்டவுடன் பிரம்மனும் இந்திரனும் நாராயண கடவுள் யோகநித்திரை செய்யும் பாற்கடலில் சென்றார்கள். பிரம்மதேவனும் இந்திரனும் நாராயண கடவுளிடம் இப்படி துன்பம் நேர்ந்து விட்டதே, இனி நாம் என்ன செய்ய என்று கேட்கின்றார்கள். அதனை விஷ்ணு கேட்டு சொல்கின்றார், தக்ஷனினுடைய யாகத்தில் நாம் கலந்து கொண்ட அந்த தீமை காரணமாகத்தான் இவ்வளவு பெரிய துன்பம் நமக்கு வந்து சேர்ந்தது. இதனை யாரால் விலக்க முடியும்? சூரபத்மன் சிவன் அருள் பெற்றவன், அண்டம் எல்லாவற்றையும் வெற்றி கொண்டான். எனவே அவன் எம்மால் வெற்றி கொள்ளப்படும் நிலை உடையவன் அல்லன். எனவே அந்த சூரனை நாம் கண்டு புகழ வேண்டும். அதுதான் இப்பொழுது நமக்கு இருக்கக்கூடிய ஒரே வழி என்று கூறினார். எல்லோரும் அதற்கு சம்மதம் தெரிவிக்க எல்லோரும் சூரபத்மனை காண்பதற்காக வருகின்றார்கள். நாராயண கடவுள் முதலான தேவர்கள் முனிவர்கள் எல்லோரும் சூரபத்மனுக்கு நேரே சென்று முன்னின்று சூரபத்மனுக்கு ஆசி கூறுகின்றார்கள். சூரனை போற்றி செய்கின்றார்கள். அந்த நேரத்தில் சூரபத்மன் அங்கே இருக்கக்கூடிய பதினோரு கோடி ருத்ரமூர்த்திகள் அவர்கள் ஒரே தொகுதியாக அங்கே நிற்பதை காண்கின்றான். இந்த ருத்ரமூர்த்திகள் அனைவரும் சிவபெருமானின் திருவுருவைப் போலவே உருவம் கொண்டவர்கள். சிவபெருமானைப் போலவே ஜட்டாமுடி உள்ளிட்ட திருவடிவை உடையவர்கள். எனவே அவர்களை பார்த்து இவர்களெல்லாம் யார் என்று சூரபத்மன் கேட்கின்றான். அதற்கு விஷ்ணு பகவான் பதில் கூறத் தொடங்குகின்றார் என்பதோடு இந்த எதிர்கொள் படலம் பதிமூன்றாவது படலம் நிறைவடைகின்றது. பதினான்காவது படலம் அது உருத்திரர் கேள்வி படலம். சூரபத்மன் அங்கே இருக்கின்ற பதினோரு கோடி ருத்ரர்களை பார்த்து இவர்கள் சிவபெருமானைப் போலவே வடிவம் உடையவர்களாக இருக்கின்றார்களே, யார் என்று கேட்க விஷ்ணு பகவான் அந்த ருத்ரமூர்த்திகளை பற்றி வரலாற்றை சொல்கின்ற படலம் பதினைந்தாவது படலமான ருத்திரர் கேள்வி படலம். அது பின்வருமாறு விஷ்ணு பகவான் சொல்கின்றார், சூரபத்மனை கேள். பிரம்மதேவர் முன்பு ஒரு கல்பத்தில் ஸ்வர்க்கம், மத்தியம், பாதாளம் என்ற மூவகையான உலகங்களை படைத்து அப்பால் இருக்கின்ற பல உயிர்களையும் படைத்து, அதாவது உயிர்களுக்கு தேவையான தனுகரண புவன போகங்களை படைத்து இவை எல்லாமே தன்னுடைய செயலால் நடக்கின்றது என்று மிக தீவிரமான அகந்தை கொண்டார். தன்னையே பரம்பொருள் என்று நினைத்து சிவபெருமானை மறந்தார் பிரம்மா. அப்படி சிவபெருமானை பிரம்மதேவர் மறந்து எல்லாவற்றையும் படைக்கத் தொடங்குகின்றார். ஆனால் அவர் படைப்புத் தொழிலை செய்தாலும் இந்த சராசரங்கள் எல்லாம் பெருகாமல் அப்படியே நிற்கின்றன. அதனை உணருகின்றார் பிரம்மதேவர். உள்ளம் நொந்து போகின்றார். தான் படைத்த படைப்புகள் பெருகாமல் இருப்பதைக் கண்டு இது என்ன காரணத்தினால் என்று எண்ணி பார்க்கின்றார். அப்பொழுதுதான் உணர்கின்றார், படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்ற ஐந்து தொழிலை உடைய ஆதி பிரானான சிவபெருமானை நான் மறந்துவிட்டேன். இனி அப்பெருமான் அருளை பெற்றால்தான் படைப்புத் தொழில் நடைபெறும். அப்பெருமானின் அருளை பெறாவிட்டால் எனது படைப்புத் தொழில் நடைபெறாது என்று உணர்ந்த பிரம்மதேவர் அளவில்லாத காலம் சிவபெருமானை நினைத்து தவம் புரிகின்றார். சிவபெருமான் பிரம்மாவிடம் தோன்றவில்லை. எனவே சிவபெருமான் தன் முன் தோன்றாமைக்கு என்ன காரணமோ என்று எண்ணி பிரம்மதேவர் வருந்தி பெருமூச்செறிந்து அழுதார். அப்படி பிரம்மா அழுத நேரத்தில் கண்ணீர் விழ விழ அந்த கண்ணீர் துளிகளெல்லாம் பேய் வடிவம் கொண்டு பெருவாரியாக எழுந்து பிரம்மதேவரை நோக்கி சூழ்ந்து நின்றன. பேய் கூட்டத்தை பிரம்மதேவர் கண்டவுடன் மனம் இடர்பட்டு கலங்கி கீழே விழுந்தார். அப்பொழுது சிவபெருமான் மயங்கி விழுந்த பிரம்மனுக்கு தெளிவாகும்படி உணர்வை கொடுத்து அந்த பிரம்மதேவரின் கனவிலே தோன்றி, மகனே, வருத்தப்படாதே, எழுவாயாக என்று அருளி செய்தார். அதோடு அருளுகின்றார், பிரம்மனே, உன்னையே நீ பரம்பொருள் என நினைத்தாய், எம்மை மறந்தாய். அத்தன்மையால் உனக்கு படைக்கும் தொழில் கைகூடவில்லை. அந்த படைப்புத் தொழில் உனக்கு மறுபடியும் கைகூடும் வண்ணம் எமது பதத்தில் இருக்கின்ற ருத்ரமூர்த்திகளை உன்னிடம் தருகின்றேன், உன்னிடம் அனுப்புகின்றேன் என்று சிவபெருமான் பிரம்மதேவருக்கு அருளி செய்தார். இத்தனையையும் கனவாக கண்ட பிரம்மதேவர் அற்புதத்துடன் விழித்து எழுந்து ஈசனின் அருளை நினைக்கின்றார். அந்த நேரம் பதினோரு ருத்ரமூர்த்திகள் சிவபெருமானின் நல் அருளினார் பிரம்மதேவரினுடைய நெற்றியிலிருந்து தோன்றி பிரம்மதேவர் முன்று முன்பு நிற்கின்றார்கள். அவர்களை நோக்கி பிரம்மதேவர், என்னுடைய நெற்றியிலிருந்து நீங்கள் வந்த காரணம் என்ன என்று கேட்க அவர்கள் சொல்கின்றார்கள், பிரம்மனே, உனது படைக்கும் செயல் கைகூடும்படியாக சிவபெருமான் எங்களை அனுப்பியிருக்கின்றார், எனவே வந்தோம் என்று சொல்கின்றார்கள். இந்த ருத்ரமூர்த்திகள் சிவபெருமானின் திருவடிவம் போலவே திருத்தோற்றம் அளித்தார்கள். சிவசாரூபம் பெற்றவர்கள் சிவபெருமானின் திருவடிவ போலவே வடிவம் கொண்டிருப்பார்கள். பிரம்மதேவர் இந்த ருத்ரமூர்த்திகளை நோக்கி கூறுகின்றார், நீங்கள் விரைவாக உயிர்களையெல்லாம் படைப்பீர்களாக என்று கூறுகின்றார். அப்பொழுது அவர்கள் அந்த பதினோரு ருத்ரர்களும் தங்களது வடிவம் போலவே பதினோரு கோடி ருத்ரர்களை படைத்தார்கள். அதை அதை பார்த்த பிரம்மதேவர் அந்த ருத்ரமூர்த்திகளிடம் வேண்டுகின்றார், நீங்கள் உங்களைப் போன்றே வடிவமுடைய ருத்ரமூர்த்திகளை படைத்தல் என்பது நெறியாகாது. உயிர்களின் வினைகளை அனுபவிக்கும் பொருட்டு அந்த உயிர்களுக்கு தனுகரண புவன போகங்களை சிவபெருமானின் அருளினால் படைத்துக் கொடுக்க வேண்டும் என்று சொல்ல அந்த ருத்ரமூர்த்திகள், அப்படியென்றால் பிரம்மனே, நாங்கள் எங்களது பதங்களுக்கு செல்கின்றோம், நீ முன்பு போல உயிர்களை படைத்துக் கொண்டிருப்பாயாக என்று பிரம்மனுக்கு ஆசி வழங்கினார்கள். பிரம்மதேவனை எல்லாவற்றையும் படைக்கும்படி பிரம்மதேவனுக்கு அருள் கொடுத்துவிட்டு இந்த ருத்ரமூர்த்திகள் அனைவரும் ஒருமைப்பாட்டுடன் கூடிய உணர்வில் மிகுந்த இந்த ருத்ரமூர்த்திகள் அனைவரும் வெள்ளிமயமான கயிலை மலைக்கு சென்று அங்கே சிவபெருமான் முன்பு தங்களுக்கு கொடுத்திட்ட புவன உலகங்களிலே புகுந்தார்கள். அப்படி தங்களினுடைய புவன உலகங்களிலே புகுவதற்கு முன் பதினோரு ருத்ரர்களும் பதினோரு கோடி ருத்ரமூர்த்திகளை நோக்கி நீங்கள் தேவர்களுடன் இருப்பீர்களாக என்று கூறிவிட்டு செல்கின்றார்கள். பூமியை படைத்துள்ள பிரம்மதேவன் தன்னிடம் அடைந்த பதினோரு ருத்ரமூர்த்திகளும் அண்டங்களுக்கு மேலாக உள்ள ருத்ரலோகத்தை சென்று அடைந்திருந்தார்கள். அந்த பதினோரு ருத்ரர்களினால் உருவாக்கப்பட்ட பதினோரு கோடி ருத்ரமூர்த்திகளும் சிவபெருமானின் அருளினால் தேவர் கூட்டத்தோடு பொருந்தியிருந்தார்கள் என்று rudra கேள்வி படலம் நிறைவடைகின்றது. தொடர்ந்து நகர்சை படலம் சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.